இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார்.
எல்லாம் கூடுங்க, எல்லாம் கூடுங்க. உங்க வாழ்க்கையோட எதிர்காலத்தை சூப்பர் ஆக்கணுமா, ஒண்ணு இல்லாம ஆக்கணுமா, எல்லாம் அதுல தான் இருக்குது. எல்லாம் கூடும் உன் விசுவாசம். ஆனா பிசாசானவன் திருட வந்தது எதுனா உன் விசுவாசம் தான். உன் செருப்பையும் ஷூவையும் உன்னுடைய மொபைல் போனை திருடுறது இல்லை. உன் விசுவாசத்தை திருடிட்டா நீ ஆள் காலி. உன் விசுவாசத்துல பலப்படணும். ஆண்டவர் சொல்றார், நான் திரும்பி வரப்போல விசுவாசத்தை காணுவேனான்னு தான் கேட்கிறாரு. ஒருத்தன் 38 வருஷம் படுத்து கிடக்குறான். எங்க படுத்து கிடக்குறான்? பெதஸ்தா குளத்துல. அவன் என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன, நம்ம சரியாயிடுவோம், நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு. அப்ப இயேசுவானவர் வந்து கேட்ட ஒரே கேள்வி, தம்பி நீங்க எந்த ஊருன்னு கேட்கல. அவர் கேட்டது, உனக்கு சுகமாகணும்னு ஆசை உண்டான்னு கேட்டார். ஏன் 38 வருஷத்துல மைண்டை மாறி சரி பரவாயில்ல நம்மளுக்கு எது இப்படிதான் அப்படியே இருந்து போயிடலாம். அவன் சொல்றான் ஆசை இருக்குன்னு, எழும்பி நடன்றார். அப்ப அவர் செக் பண்றது, have you lost your faith and hope and expectation? என் எதிர்பார்ப்பு வீண் போகாது. உன் எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது? நான் சூப்பரா நான் வாழணும். தம்பி, உன் எதிர்பார்ப்பை கெடுக்கிறது பாஸ்ட்ல நடந்த ப்ராப்ளம், உங்க குடும்பம் பேக்ரவுண்டு, உங்க வாழ்க்கையில பேசுறது, நீங்க ஃபெயில் ஆனது. நான் ஒன்று சொல்றேன் brother sister, suppose you failed in something, that doesn't make you a failure. நீ பாஸ் ஆயிட்டனால பெரிய கிங்குன்னு நினச்சிக்காதுங்க. நிறைய பேர் என்னோட படிச்சவங்களாம் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறானுங்க. அவங்கள காட்டிலும் நான் எங்கேயோ சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு நீங்கள் ஃபெயில் ஆயிட்டனால முடிஞ்சதுன்னு கிடைக்காதுங்க. ஏதோ ஒரு காரியத்தில் ஃபெயில் ஆகிறது ஒரு காரியம், லைஃப்பில் ஃபெயிலியர் ஆகுறது இன்னொரு காரியம். ஆனால் ஆண்டவரை பிடிச்சவன் ஃபெயிலியரை ஆக முடியாது. நான் எழுதி தரேன், ஆண்டவர் சொன்ன காரியம், நீ தலையாகுவ, நீ கடன் கொடுப்ப, நீ கடன் வாங்க மாட்ட, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், நீ கில்லி மாதிரி இருப்ப. இதான் என் டேர்மு, பைபிள் இல்லை. சூப்பராக இருப்ப, நீ நல்லா இருப்ப பாஸ், நம்புங்க. நான் ஊழியக்காரன் சொல்கிறேன், நான் எல்லாருக்கும் தைரியமாக கொடுத்தோன்னா நடக்குது. எதை வச்சு சொல்கிறேன்? என் வார்த்தை இல்லை. ஆண்டவரை மட்டும் நீ பிடிச்சிட்டேன்னா நீ பெரிய ஆள் ஆயிடுவ, நீ வேற இது இல்லை. ஆண்டவரை பிடிக்கிறதுனா அப்படி ஒரு படம் வாங்கி பாக்கெட்டில் சொருகிட்டு ஆயிடுமா? இல்லை. சிலுவை எடுத்து கழுத்துல காதுல மூக்கில் போட்டால் சரியாயிடுமா? இல்லை, அது நடக்காது. அவர் வார்த்தையை இருதயத்தில் எழுதி உள்ள வச்சிடணும், நம்பணும். இந்த வசனத்தை நம்ம இருதயத்தில் வைக்கணும். அந்த சொன்ன அட்வர்டைஸ்மெண்ட் பேப்பரை நம்புறோம்ல, அந்த மாதிரி இந்த வசனத்தை நம்புவோம். நம்புனா போதும்.